கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சகரியா நான்கு ஆறு. அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரிய மாணவர்களே, நாம் நம்முடைய பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, நம் தேவனாகிய கர்த்தருடைய ஆவியினாலே எல்லா காரியத்தையும் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே சிறிய பிரச்சனை, பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்காலத்தை குறித்த பயங்கள் அனைத்தையும் நினைத்து கலங்கி சோர்ந்து போகாமல் நமக்கு பலனையும் ஆரோக்கியத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரிடத்திலே நாம் கடந்து செல்வோம். அப்பொழுது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் தேவன் அதை மாற்றி போட்டு நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். எனவே சூழ்நிலையை கண்டு சோர்ந்து போகாமல் தேவனுடைய கரத்தை பிடித்து அவரோடு கூட நடந்து செல்வோம். ஆமேன்.